Hi friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி சப்பாத்தி பதிலாக இன்றைக்கி ஒரு தோசை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பெரிய பவுல் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதில் ரெண்டு கேரட் துருவி எடுத்திருக்கேன் ஒரு கப்பில், அதில் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே ஒரு நூறு கிராம் பீன்ஸ் கட் பண்ணி எடுத்திருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு குடமிளகாய் அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே பாருங்கள் இரநூறு கிராம் வந்து நான் ஓட்ஸ் எடுத்திருக்கேன் ஒரு கப்பில், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது கூடவே ஒரு கப்பில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணிக்க அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை கட் பண்ணிக்க அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணிக்க அதையும் சேர்த்துக்கலாங்க. சுவைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துருக்கேன். கூடவே அரை ஸ்பூன் ஓமம் நல்லா உள்ளங்கையில் போட்டு நல்லா நுணுக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். அது கூடவே அரை ஸ்பூன் வந்து கரும் சீரக பொடி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுவும் ரொம்ப வாசனையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு கப் வந்து நான் நல்லா புளிச்ச மோர் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து எந்த கப்பில் வந்து ஓட்ஸ் சே அளந்தோமோ அதே கப்பில் தண்ணி வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப்பு இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா மறுபடியும் ரெண்டு கப்பு தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து ஒரு பத்து இல்லை பாஞ்சு நிமிஷம் நல்லா நமக்கு இது வந்து ஊறி வரணுங்க. இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு தோசை மாவு பார்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு இது வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறி வரணும். ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ண வைக்கலாம். தட்டு போட்டு மூடி ஒரு ஓரமாக வச்சுடுங்க. இதுக்கு நாம் ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா இதை கொஞ்சம் பொன்னிறமான அளவுக்கு நல்லா எண்ணெயில் வந்து நல்லா வறுபட்டு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து இதை எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கின்னு நல்லா வரமிளகா அதில் பருப்போடு சேர்த்து நல்லா இதை எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ஒரு வெங்காயம் நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி தூளை கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஒரு அஞ்சாறு பல் வந்து பூண்டு வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட சேர்த்து நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு நாலு ஸ்பூன் வந்து வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்து எண்ணெயோடு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வதக்கி வந்ததுக்கப்புறம் இது கூட ஒரு நாலு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா வதங்கி வந்துருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நம்ம உடைச்ச கடலை எடுத்துக்கலாம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது எல்லாமே பாருங்கள் நல்லா சிம்மில் தான் வந்து நம்ம எண்ணெயோடு நல்லா வதக்கி விடணும்.
நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட பாருங்கள், ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுக்கு நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து பாருங்கள் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்து அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்த இந்த பொருட்களை நம்ம நல்லா ஆற வச்சுட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம இப்போ அரைச்சி எடுக்க போகிறோங்க. இப்போ முதல்ல பாருங்கள், தண்ணி ஊற்றாமல் இருக்கிறத மொத்தமாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், நான் பல்ஸ் மூடில் அரைச்சி கொண்டு வரேன். இதில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பாருங்கள், கடாயிலையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு அந்த தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம மறுபடியும் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை எடுத்து அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து உங்களுக்கு திக்காக வேணால் நீங்கள் திக்காக சாப்பிட்லாங்க தோசைக்கு, இல்லை கொஞ்சம் தண்ணி விட்டு கலந்து விட்டுக்கணும், தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். சூப்பராக இந்த சட்னி. இப்போ நான் இதுக்கு ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டு பாருங்கள். கொடுத்துட்டு நல்லா இது கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வந்து பாருங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கெலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை தோசை போட ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ சட்னி ஒரு ஓரம் வச்சிடலாம், தட்டு போட்டு மூடி வச்சிடலாமா? இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி நான் ஒரு தவா எடுத்துக்கிட்டேன். தவா சுத்தமாக தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நாம் மாவு பாருங்கள் சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. எடுத்து அப்படியே ரெண்டு கரண்டி போட்டு தோசை வந்து நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டு கொஞ்சம் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட்ஸ் ஆனதுக்கப்புறமா திருப்பி எடுத்துக்கலாங்க. நமக்கு பாருங்கள் சூப்பரான ஒரு வெஜிடபிள் ஓட்ஸ் தோசை ரெடி ஆகிடுச்சு. எடுத்து அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது சட்னி இல்லாமலே சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இருந்தாலும் சட்னியோடு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தோசை போட்டு எடுத்தாச்சு. மறுபடியும் செகண்ட் பேட்ச் இன்னொரு தோசை போட்டு எடுத்துக்கலாம். இந்த ஓட்ஸ் தோசை பாருங்கள், இருக்கிற காய்கறி எல்லாமே உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ நீங்கள் அதை போட்டு கட் பண்ணி போட்டு சாப்பிட்லாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு தோசை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சட்னி ரெடி ஆகிடுச்சு. எடுத்து ஒரு பவுலில் வச்சுருக்கேன் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓட்ஸ் தோசை, இந்த சட்னி, இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்துன்னா மறக்காம நம்ம சேனலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.